ஓம் நமச்சிவாய. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்வில் நீ விரும்பிய விடியலுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியான குழந்தை செல்வங்களை தந்து வாழ தேவையான செல்வங்கள் 16ஐயும் தந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைப்பேன். இவையெல்லாம் உன்னை சமாதானம் செய்வதற்கும் ஆறுதல் படுத்துவதற்கும் சொல்லும் அரைகுறை வார்த்தைகள் அல்ல. என் வார்த்தைக்கு உயிருண்டு. அது பல தலைமுறைகளை தாண்டி வாழும். உன் சந்ததியினரையும் வாழ வைக்கும். எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்கொண்டே இரு. வருத்தத்தை எல்லாம் விட்டுவிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கினை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கினை நோக்கி போய்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. சாதித்தவனெல்லாம் சோதனைகளை கடந்தவன்தான். உனக்கு எப்போது சிக்கல்கள் வந்தாலும் உன் மனம் சொல்வதை மட்டுமே கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும். ஆனால் உன் மனது உண்மையை மட்டுமே நேசிக்கும். உண்மையை மட்டும் நேசிக்கும் மனதோடு உன் அப்பா என்றும் துணையாக இருப்பேன். உன் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு நடுத்தருவில் நிற்க வைத்ததையும் இப்போதும் பலர் அவ்வாறு செய்ய முயற்சிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எதுவும் என் கண்கள் அறியாமல் நடக்கவில்லை. இனியும் நான் பொறுக்க மாட்டேன். அந்த துஷ்டர்களுக்கு தேவையான பாடங்களை நிச்சயம் புகட்டுவேன். உனக்கான நீதியை நான் சரி செய்வேன்.
நான் உனக்கு துணையாக உன்னோடே இருக்கின்றேன். இந்த சூரிய உதயம் நிச்சயம் உனக்கு நன்மை தருவதாகவே அமையும். இன்று முதல் உன் குழப்பமான மனநிலை மாறி மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் நமச்சிவாய.